Hi friends, welcome to kurinji dot com. அரிசி உளுந்தே இல்லாமல் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் செய்கிற மாதிரி இன்ஸ்டண்ட்டான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க புரத சத்து மட்டுமே நிறைஞ்ச இந்த டிஃபன் பார்த்திங்கன்னா டயட்டில் இருக்கவங்க கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமானது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு தண்ணி விட்டு நல்லா ஒரு ரெண்டு தடவை அலசிட்டு தண்ணி விட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ ஊறி இருக்க பாசிப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஊறணும் அப்படின்னா சுடு தண்ணி விட்டு ஊற வச்சிங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா ஊறி வந்துடும். இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தளர்வாகவும் இல்லை அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா ஸ்மூத்தாகவே அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பி விட்டுருக்கேன். இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இதை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நம்ம மூடி வச்சிட்டோம்னா அந்த பாசி பருப்போட பச்சை வாசனை வராமல் இருக்கும். ஏன்னா அந்த ப பாசி பருப்போட வாசனை இல்லாமல் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ப அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊறினா கூட போதும், அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இப்போ நான் ஒரு அரை மணி நேரம் தான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட மாவு சரியான பதத்தில் இருக்குது. இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. இப்போ இது கூட ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு பாதி கேரட்டை துருவி சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் தேவைப்பட்டால் குடமிளகாய் கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலையை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா கம கமன் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மேலே நல்ல கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். இதுவும் சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் இதில் நீங்கள் ஒரு ஒரு பீஸ் சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் மாவு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்காமல் உடனே ஊற்ற போகிறீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் அல்லது பேக்கிங் சோடா, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறக்கூடிய சோடா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா இந்த மாவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தில் முக்கால் மணி நேரம் ஊறி இருக்குது. இதை ஊற்றி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சாஸ்பேன் மாதிரி எடுத்துருக்கிறேன். தாளிப்பு கரண்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஆப்பம் ஊற்றுறதுக்கு ஒரு ஆப்பச்சட்டி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் கூட நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு விட்டு ஊற்றிட்டு மூடி போட்டு மூடிடுங்க. அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்து அந்த ப கலரே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி, உளுந்து, அரிசி மாவு, கோதுமை மாவு, மைதா மாவு, ரவை இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம வெறும் பாசிப்பருப்பு மட்டும் இருந்தால் போதும். டிஃபனுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். திருப்பி போட்டு அடுத்த பக்கத்தையும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சுட சுட நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியான நம்மளோட பாசிப்பருப்பு பன் தோசை ரெடி. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கு. நல்லா மேல் லேயர் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை எடுத்துகிட்டு இது மாதிரியே நம்ம மீதி இருக்க மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் இரநூத்தி ஐம்பது எம்எல் க கப்பால் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆறு பன் தோசை கிட்ட வருங்க நமக்கு. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவுகளை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ மீதி மாவும் நம்ம இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்காதுங்க, சட்டு சட்டுன்னு வெந்துடும். இப்போ சுட சுட நம்மளோட பன் தோசை ரெடி ஆகிடுது. நான் இது தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணுறேன். இது தேங்காய் சட்னியோடு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதனால் காரமான தக்காளி சட்னியோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இப்போ பாருங்கள், இது எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. உள்ளேயும் நல்லா மெது மெதுன்னு இருக்கும், மேலே நல்ல கிறிஸ்பியான இந்த டிஃபன் ரெசிபியை செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.